இவங்க தான் சார் உண்மையான ரியல் லேடி சூப்பர் ஸ்டார். என்ன கேட்டால் 161 படங்களில் கதாநாயகன் நடிக்க முடியுமா சார்? இன்றைக்கி யார் யாரோ சொல்கிறாங்கல்ல லேடி சூப்பர் ஸ்டார் சொல்கிறேன். 161 படங்களில் கதாநாயகியாக மட்டுமே நடிச்சிருக்கிறாங்க. பொலிட்டிக்கலாக அவரை வந்து அவங்கள வந்து அழைப்பு கொடுத்த போது கூட அவங்க வந்து அரசியல் கட்சிக்கே வரலையாம். எந்த கட்சியிலேருந்து அவங்க நினச்சிட்டாங்கன்னா எம்பி ஆகியிருக்க முடியும். இப்போ இருக்கிற தற்கால நடிகைகளுக்கு வந்து இப்போ இளம் நடிகைகள் நடிக்கிறாங்க இல்லையா, அவங்க வீட்டில் யாராவது அவங்க பாட்டி இல்லை அவங்களுடைய தாத்தா அல்லது அவங்க வீட்டில் ஏதாவது வந்து ஒரு நாய்க்குட்டி பூனைக்குட்டி இந்த மாதிரி ஏதாவது இறந்துடுச்சுன்னா அதுக்கு வேணால் போவாங்க. ஆனால் இது போன்ற மூத்த நடிகைகளை வந்து கேட்டால் மதிப்பளிக்கக்கூடிய அளவுக்கு இல்லை. அப்படி மதிப்பளிச்சிருந்தால் அவங்களுக்கு வந்து சினிமாவிலேயே வந்து கேட்டால் வாய்ப்புகள் கிடச்சிருக்கலாமே, கொடுத்துருக்கலாமே. ஒரு அம்மா கேரக்டருக்கு இல்லை அவங்களுக்கு பொருத்தமான ஒரு கேரக்டருக்கு கொடுத்துருக்கலாமே. இல்லையே, அந்த மாதிரி எதுவும் வந்து நடக்கலையே.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன் சார். வணக்கம்
சார், நடிகை சரோஜா தேவி கிட்டத்தட்ட அவங்களுக்கு 87 வயது. அவங்க வந்து இன்று மரணம் அடைந்திருக்காங்க. இதனால தமிழ் திரையுலகத்துக்கு எந்த அளவுக்கு இழப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லை சார், இந்தியாவுக்கே ஒரு இந்திய திரையுலகத்துக்கே ஒரு இழப்பு தான். ஏன்னா அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மொழியில் மட்டுமே நடிக்கலை. ஒரு இப்போ சொல்கிறாங்க இல்லையா, பேன் இண்டியா மூவி ஸ்டார் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி தான் அவங்க இருந்திருக்கிறாங்க. குறிப்பாக Tamil Cinema வந்து நடிகர்கள் போய் வந்து கோலோச்சனதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ரஜினியும் போயிருக்கிறாரு, Kamal உம் போயிருக்கிறாரு. ஆனால் நடிகைகள் வந்து ரொம்ப ரொம்ப ரேர் தான். அதுவும் அந்த காலத்திலே வந்து இங்கேருந்து போய் சவுத்துலேருந்து போய் நார்த்துக்கு போயிட்டு இரண்டு நடிகைகள் தான் பெரிய அளவில் ஹிந்தி நடிகையை வந்து அறியப்பட்டாங்க. அதில் குறிப்பாக சொல்லணும்னா வந்து சரோஜா தேவி, வைஜெயந்தி மாலா, இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஹிந்தி சினிமாவில் வந்து இவங்க கோல வச்சுறாங்க. மற்ற நடிகைகளும் நடிச்சிருக்கிறாங்க, 1-2 படங்கள் தான். ஆனால் அங்கே வந்து பெரிய ஸ்டார் வந்து ஒரு என்ன கேட்டால் பல முன்னணி நடிகர்களோடு நடித்ததுன்னு பார்க்கும்போது சரோஜா தேவி நடிச்சிருக்கிறாங்க ஹிந்தியில். மற்றபடி உங்களுக்கு தெரியும், தமிழில் பொறுத்த வரைக்கும் வந்து MGR, சிவாஜி, ஜெமினி, அந்த சைடில் வந்து கேட்டால் என்டி ராமராவ், நாகேஸ்வர ராவ், இங்கே வந்து அப்படியே வந்து கன்னடத்தில் வந்து ராஜ்குமார், இப்படி வந்து பல நடிகர்களோட அவங்க வந்து ஜோடி போட்டு நடிச்சிருக்கிறாங்க. தமிழை வந்து அழகாக பேச, சுத்தமாக பேசணும்னு சொல்ல மாட்டேன் நான். தமிழை வந்து அழகாக பேசக்கூடியவங்க. கன்னடத்தில் வந்து அவங்க வந்து தாய்மொழியாக இருந்தாலும் கூட அந்த அவங்களுடைய குரல் வளம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து தமிழை வந்து உச்சரிக்கும் போது அவங்க இன்னும் கொஞ்ச நேரம் பேசட்டும் கேட்கலான்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளோ வந்து நளினமாக பேசக்கூடியவங்க. கன்னட தமிழ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் அவங்க பேசுகிறது. இன்னும் கொஞ்ச நேரம் பேசலாம். எப்படி வந்து அவங்க வந்து எப்படி ஒரு அழகான நடிகைன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட லிஸ்ட்டு போட்டிங்கன்னா முதல்ல சரோஜா தேவி தான் வருவாங்க. அதான் அந்த பைங்கிலின்ற சொல்கிறது, அந்த கன்னடத்து பைங்கிலின்றது கேட்டால் அவங்களுடைய குரல் வளம், அவங்களுடைய அழகு ரெண்டுத்தையும் சேர்த்து தான் வந்து கன்னடத்து பைங்கிலின்னு சொன்னதே. ஸோ அதனால் Tamil Cinema வுக்கு மட்டுமே இல்லை, இந்திய சினிமா, ஒட்டுமொத்த இந்திய சினிமாவுக்கே ஒரு இழப்பு தான். சிறு வயதில் நடிக்க வந்திருக்கிறாங்க. அவங்க அப்பா வந்து அம்மா வந்து கேட்டால் ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்டான ஃபேமிலி. அப்பா ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் இருந்திருக்காங்க. ரெண்டாவது 4 பெண்கள் அவங்களுக்கு. அதில் ஒருத்தர் இவங்க மட்டும்தான் வந்து நடிக்க வந்திருக்கிறாங்க. எங்களுடைய நிஜமான பேரே ராதாதேவி தான். அதுக்கப்புறம் சரோஜா தேவின்றதை படத்துக்காக வச்சுட்ருக்குறாங்க. ரொம்ப வந்து என்ன கேட்டால் வந்து ஒரு அழகான நடிகைன்றதை விட திறமையான நடிகைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சில படங்கள், கல்யாண பரிசு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆடிப்பெருக்கு, கல்யாண பரிசு இதெல்லாம் வந்து அவங்க அவ்வளோ வந்து உருக்கமான பல காட்சிகள், கனமான பாத்திரங்களை எடுத்து உருக்கமாக நடித்தவங்க. அழகான நடிகையினால் கூட பார்த்தீங்கன்னா கவர்ச்சி காட்டக்கூடிய நடிகை வந்து கிடையாது. உடலை காட்டி நடித்த நடிகையும் கிடையாது. ரொம்ப ஒழுக்கமான ஒரு நடிகையாக நடிச்சிருக்கிறாங்கன்றது தான் பலராலும் சொல்லப்படுது. அதுக்கு ஆதாரமாக பல படங்கள் இருக்குது. எந்த படத்துலையும் அவங்க வந்து உடலை காட்டி கவர்ச்சியாக அவங்க நடித்ததே கிடையாது. அப்படி வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ஃபேமிலியில் அவங்க இருந்ததுனால கூட அப்படி இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு இயல்பே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள வந்து தன்னைத்தானே மாற்றிட்டு இருக்கிறாங்க. சுடிதார் போட்டால் கூட அவங்க வந்து துப்பட்டா வந்து அவ்வளோ அழகாக வந்து போட்டிருப்பாங்க. அவங்களோட நடை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நளினமான, அதுதான் சொல்லுவாங்க, நளினம்ன்ற அந்த வார்த்தை எதனால்னா அவங்களுக்கு தான் பொருத்தம். அந்த அளவுக்கு இருங்க. நடன காட்சிகளையும் நடிச்சிருக்கிறாங்க. வந்து குணச்சித்திர வேடங்கள்லையும் சில படங்களில் வந்து நான் லேட்டஸ்ட் படங்கள் நான் சொல்கிறேன், குணச்சித்திர படங்களும் அவங்க நடிச்சிருக்கிறாங்க. 90களுக்கு பிறகு சொல்கிறேன். சிறந்த நடிகை தான்.
இல்லை சார், அவங்க குடும்பத்தில் ஏதோ தொடர்ந்து அடுத்தடுத்து மரணங்கள் அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்துட்டு இருக்கு சார்.
அது வந்து அதுதான் சார், நான் தான் அதை சொன்னேன். எப்படின்னா 86ல் வந்து அவருடைய கணவர் இறந்துருக்கிறாங்க. 86னா நீங்கள் கிட்டத்தட்ட வந்து 40 வருடங்களுக்கு முன்னாடியே அவர் வந்து இறந்துருக்கிறார். அது ஒரு பெரிய இழப்பு தானே எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு. அதுக்கு பிறகு வந்து அவங்களுடைய மகள் வந்து இறந்துருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய இழப்பு தானே. ஸோ மூத்த மகள் வந்து இறந்துருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க மொத்தம் நான்கு பேர், 2 மகள் 2 மகன் சொல்கிறாங்க. அதில் வந்து மூத்த மகள் இறந்துருக்கிறாங்க. ஸோ பேர பிள்ளைகளோடு அவங்க இருந்திருக்காங்க. ஒரு இழப்பு தானே. ஒரு கணவரும் மூத்த மகளும் வந்து இறந்து போகிறதுன்றது வந்து மிகப்பெரிய இழப்பு தான் அது. அந்த இழப்பெல்லாம் தாங்கி தான் அவங்க வந்து சினிமாலையும் பயணம் பண்ணியிருக்கிறாங்க. லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு தெரியுங்க, ஆதவன் படத்தில் கூட நடிச்சிருக்கிறாங்க. Vijay யோட வந்து ஒன்ஸ் மோர் படத்தில் நடிச்சிருக்கிறாங்க சிவாஜியோட சேர்ந்து. ஸோ நல்ல, அதாவது என்னுடைய பார்வையில் வந்து கேட்டீங்கன்னா அவங்க வந்து ஒரு கண்ணியமான பெண், சினிமாவில் வந்து ஒரு அழகான நடிகை, நடிக்க தெரிந்த நடிகை, இப்படி பல விஷயங்கள் சொல்லலாம். அதனால் வந்து அதுவும் குறிப்பாக MGR இன் மனம் கவர்ந்த நடிகைகளில் 3 பேர் தான் வந்து நடித்தவங்க. அதில் வந்து சரோஜா தான் முதல்ல, ரெண்டாவது லதா ஜெயலலிதா கூட சொல்லலாம். ஆனால் MGR அந்த பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் வந்து MGR உக்கு காம்போன்னு சொன்னால் அது மற்ற நடிகர்கள் யாருமே சொல்ல முடியாது. பத்மினியும் சொல்ல முடியாது, பானுமதியும் சொல்ல முடியாது, வேறு எந்த நடிகையும் சொல்ல முடியாது. சரோஜா தேவி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்ட்மன் கலர் காலத்துலேயும் வந்து கேட்டால் உங்களுக்கு தெரியும், ராஜாவின் பார்வையிலே ராணியின் பக்கம்னு சொல்லிட்டு அந்த சேரட்டில் போகிற மாதிரி ஒரு பாடல் இருக்குது. அதுபோல் சிவாஜியோடு சேர்ந்து அந்த கோபால் அந்த வசனம் இருக்குல்ல, அந்த மாதிரியான சில படங்கள் வந்து அந்த வசனங்களே ட்ரெண்ட் ஆச்சு. உங்களுக்கு தெரியும், விவேக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வசனத்தை பேசி நடிச்சிருப்பார். Saroja Devi மாதிரி ஒரு நடையை நடப்பார் விவேக், அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி வந்து ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அற்புதமான ஒரு அழகான அருமையான ஒரு நடிகை. அவங்க இறந்ததுன்றது வந்து கேட்டால் நம்பவே முடியல. எந்த ஒரு சர்ச்சையும் அவங்க மேலே வந்தது கிடையாது, எந்த ஒரு கிசுகிசும் வந்தது கிடையாது. அந்த காலத்து இந்த பலனை சாவித்திரிலாம் உங்களுக்கு தெரியும், அவங்கள பற்றி பல கிசுகிசுகள் இருக்குது மற்ற நடிகை. ஆனால் இவங்க Saroja Devi பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கிசுகிசும் வந்ததே கிடையாது. எல்லாத்தையும் வெளிப்படையாகவும் பேசக்கூடிய ஒரு பெண்மணி தான் அவங்க. அன்பேவான்னு ஒரு படம் சார், அதில் வந்து பார்த்திங்கன்னா 80களில் தூர்தர்ஷன் வந்த காலகட்டத்தில் ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, அவங்ககிட்ட ஒரு நேர்காணல் பண்ணும்போது அவங்க சொல்லுவாங்க வந்து அன்பேவா படத்தில் வந்து திடீர்னு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து பாம்பு வந்துடுச்சு. அந்த பாம்பு வந்த உடனே எனக்கு கேட்டால் நான் ஓடி போய் நான் MGR ஐ கட்டி பிடிச்சிக்கிட்டேன், இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிட்டேன், கண்ணை மூடிக்கிட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளிப்படையாக வந்து அப்போ முதலமைச்சராக இருக்கிறாரு வந்து முதலமைச்சர் MGR வந்து முதலமைச்சராக இருக்கிறார். அப்போ வந்து அந்த மாதிரியான ஒரு வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு வெள்ளேந்தியான ஒரு நல்ல பெண்மணி வந்து Saroja Devi. அவங்கள பற்றி தவறாகவும் எந்த இதுவும் வரல. ஒரு கல்யாணம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு மற்ற நடிகைகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்கிறாங்க. இன்றைக்கும் பல நடிகைகள் கல்யாணமாகாமல் இருக்கிறாங்க இல்லையா? சினிமாவுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் அவங்க இத்தனைக்கும் வந்து BHEL தான் அவர் வந்து பெல் கம்பெனியில் தான் வந்து அவருடைய கணவர் கூட இன்ஜினியராக இருந்திருக்கிறார். ஸோ அவர் தான் ஹர்ஷான்றவர், அவர் தான் வந்து இவர் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பிள்ளைகள் வளர்கிற காலகட்டத்தில் சினிமாவிலேருந்து விலகி இருக்கிறாங்க. பிள்ளைகள்லாம் கொஞ்சம் வளர்ந்த பிறகு அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. அந்த ரீஎன்ட்ரியை வந்து சரியான முறையில் மற்ற Tamil Cinema, இந்தியன் சினிமா வந்து சரியாக பயன்படுத்திக்கலன்னு நினைக்கிறேன். ரீஎன்ட்ரியில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கனமான பாத்திரங்கள், ஒரு தாய் அம்மான்ற அந்த மாதிரியான கதாபாத்திரங்கள் கொடுத்துருந்தாங்கன்னா 90கள்லேயே அவங்க பெரிய அளவில் வளம் வந்திருப்பாங்க. 90களில் சரியாக பயன்படுத்திக்கலன்னு நினைக்கிறேன். தமிழ் சினிமாவும் சரி, இந்திய சினிமா ஒட்டுமொத்தமாகவே அவங்கள வந்து ஒரு அம்மா கேரக்டர் கொண்டு வந்து அவங்கள நடிக்க வச்சிருந்தா இன்னும் பல படங்கள் வந்து அவங்க நடிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போவே 200 படம் கிட்ட நடிச்சிருக்கிறாங்க. 161 படங்களில் வந்து கதாநாயகியாக மட்டுமே நடிச்சிருக்கிறாங்க. அது பெரிய ரெக்கார்டு. 18 மணி நேரம் ஷூட்டிங்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து உழைப்பாங்களாம், அப்படி ஒரு பேச்சு இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உடை கண்ணியம், இப்படி எல்லா வகையிலும் பார்த்தா இவங்க தான் சார் உண்மையான ரியல் லேடி சூப்பர் ஸ்டார். என்ன கேட்டால் 161 படங்களில் கதாநாயகன் நடிக்க முடியுமா சார்? இன்றைக்கி யார் யாரோ சொல்கிறாங்கல்ல லேடி சூப்பர் ஸ்டார் சொல்கிறேன். 161 படங்களில் கதாநாயகியாக மட்டுமே நடிச்சிருக்கிறாங்க. அதுவும் முக்கியமான எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோக்கள். அது ஜெமினியாக இருக்கட்டும், வந்து சிவாஜி, MGR, என்டிஆர், நாகேஸ்வர ராவ், ராஜ்குமார், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சமி கபூர், ஸோ இன்னும் அந்த மாதிரியான பல இந்தி நடிகர்களும் சரி, எல்லாமே வந்து கேட்டால் பெரிய ஸ்டார்கள். 161 படம், அதுவும் கதாநாயகியாக மட்டுமே பெரிய ரெக்கார்டு இது. அவங்களுக்கு வந்து அவார்டு கொடுத்ததுல வந்து கேட்டால் பத்மஸ்ரீ, பத்மபூஷன் 2 பட்டமும் கொடுத்துருக்குறாங்க. அதை தாண்டி ஒரு 20க்கும் மேற்பட்ட பட்டங்கள் வந்து அந்தந்த ஸ்டேட் அவார்டெலாம் வாங்கியிருக்கிறாங்க. உண்மையிலே வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு பெண்மணியாக தான் இருந்திருக்கிறாங்க. இன்னும் கூட அவங்களுக்கு சில அங்கீகாரம் கிடைச்சிருக்கணும். என்ன கேட்டாலும் வந்து Tamil Cinema வும் சரி, இந்திய சினிமாவும், தெலுங்கு சினிமா, அதற்கு மலையாளத்தில் அவங்க நடிக்கவே இல்லைன்னு சொல்கிறாங்க. அது காரணம் என்னன்றது தெரியல. ஒருவேளை உடை கண்ணியம்ன்றதுனால கூட அவங்க இருந்திருக்கலாம். நீங்கள் பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய படங்களில் வந்து சுடிதார் போட்டு வந்தால் கூட சால் போட்டிருப்பாங்க. உடை கண்ணியத்தில் வந்து அவங்க ரொம்ப கரெக்டாக இருந்தாங்கன்னு தான் பரவலாக வந்து பேசப்படுது. ஒரு ஒழுக்கமான நடிகை சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்தாங்கன்னா கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து நிறைய வந்து சலுகைகள் எதிர்பார்க்க மாட்டாங்க, வசதி வாய்ப்புகள் எதிர்பார்க்க மாட்டாங்கன்னு இப்போ சொல்கிறாங்க. ஒரு சிலர் கேட்டினா அது வந்து அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அந்த கேரக்டரில் இன்வால்வ் ஆகிடுவாங்களாம். எந்த வகையிலும் யாருக்கும் தயாரிப்பாளருக்கும் வந்து எந்த வித இடைஞ்சலும் கொடுக்க மாட்டாங்களாம். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்துல அவங்க என்ன கேரக்டரோ அதை நடிச்சுட்டு ஒரே நேரத்தில் இதே சாலி கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா மதியம் வரைக்கும் இங்கே இருப்பாங்களாம் ஒரு ஸ்டுடியோவில். இப்போ ஏவிஎம்மில் மதியம் வரைக்கும் இருக்காங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேறு ஸ்டுடியோவுக்கு வந்து பக்கத்துலேயே வந்து வந்து மதியத்துக்கு மேலே அங்கே போயிடுவாங்களாம். மறுபடியும் இரவு வந்து இங்கே வந்து வருவாங்களாம். அதாவது ஷூட்டிங், அதாவது அந்த ஸ்டுடியோக்கள்லேயே படங்கள் எடுத்ததுனால அந்த காலகட்டத்தில் 18 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்களாம். பெரிய அளவில் அவங்க வந்து சலுகைகள்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க, வசதி வாய்ப்பெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்களாம். கொடுக்குற வசதி வாய்ப்பு வந்து அவங்க பயன்படுத்திப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் எல்லாம் வருது, செய்தியெல்லாம் நிறைய வருது. பல பேர் பேசும்போது சொல்கிறாங்க, சார் இதை சொல்லுங்கள் இதை சொல்லுங்கன்ட்டு. அந்த அளவுக்கு வந்து பலரும் வந்து ஃபோன் பண்ணுற பல நண்பர்கள் ஃபோன் பண்ணும்போது சொல்கிறாங்க. பழைய காலத்து நண்பர்கள்லாம் அவங்க சொல்கிறாங்கன்னு கேட்டால் அந்த மாதிரி ஒரு நடிகை இவங்க அப்படின்னு.
இல்லை சார், அவ்வளோ படங்கள் நடித்து கூட ஒரு அரசியல் ஆசை இல்லாமல் அவங்க வாழ்ந்துருக்காங்களே.
அதுதான் இப்போ அதான் கரெக்டாக கேட்டிங்க பாருங்க. அதான் ஒருத்தர் சொன்னார். இப்போ என்ன பண்ண கேட்டால் பொலிட்டிக்கலாக அவரை வந்து அவங்கள வந்து அழைப்பு கொடுத்த போது கூட அவங்க வந்து அரசியல் கட்சிக்கே வரலையா. எந்த கட்சியிலேருந்து அவங்க நினச்சிட்டாங்கன்னா எம்பி ஆகியிருக்க முடியும். இதே MGR கிட்டேயே வந்து அவங்க கேட்டிருந்தாங்க கூட எம்பி ஆகிறதுக்கான அந்த வாய்ப்பு இருந்தது. ஆனால் அவங்க வந்து அது MGR இது வரைக்கும் அவங்க எந்த உதவியும் அந்த மாதிரி கேட்கவே இல்லையா. பலரும் கூட பண உதவி கேட்டு MGR போன போது கூட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த மாதிரி எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நெருக்கடியும் கிடையாது. இவங்க வந்து அந்த மாதிரி எந்த உதவியும் யார்கிட்டையுமே எந்த நடிகர்கிட்டையுமே கேட்கலையா. என்டி ராமராவ் அங்கே முதலமைச்சராக இருந்தபோது கூட வந்து இவங்க வந்து என்டி ராமராவ் பேர்லேயே விருது வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் வந்து எந்த உதவியும் வந்து கேட்டதே கிடையாது. எந்த முதலமைச்சர்கிட்டையும் இவங்க உதவி கேட்டது கிடையாது. எந்த நடிகர்கிட்டையும் வந்து பண உதவி கேட்டு இவங்க போனதே இல்லையா. அந்த மாதிரி வந்து ஒரு திட்டமிட்ட வாழ்க்கையை வந்து அமைச்சிருக்கிறாங்க அந்த அம்மா. அவர் கணவர் வந்து 86ல் இறந்த பிறகு 40 ஆண்டு காலம் வந்து அந்த குடும்பத்தை வந்து ஒரு தாங்கி பிடிச்சிருக்கிறாங்கன்னு பெரிய விஷயந்தான். அது உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம். ஏன்னா கணவர் வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே இறந்துருக்காங்க. 86னா அதுக்கு பிறகு 40 ஆண்டு காலம் இவங்க பயணிச்சிருக்காங்க. அப்போ 40 வயதுலேயே அவங்க வந்து 45 வயசில் அவருடைய கணவர் இறந்துட்டுருக்கிறாருன்றது தான் தெரிய வருது நமக்கு. 45 வயசில் கணவனை இழக்கிறதுன்றது ஒரு பெரிய வலி சார், அது பெயின். அதுக்கு பிறகு நீங்கள் சொல்ல ஒரு 50-60 வயசு ஆயிடுச்சுங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, 45 வயசுலேயே வந்து 4 பிள்ளைகளை கொடுத்துட்டு அவர் இறந்துருக்கிறார். அதுக்கு பிறகு அந்த பிள்ளைகளை வந்து அவங்க பாதுகாப்பாக வளர்த்துருக்குறாங்கன்றது தான் நம்ம பார்க்குறோம்.
சார், Vijay மற்றும் Suriya அவர்களுடைய படங்களில் கூட இவங்க நடித்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து நேரில் சென்று அஞ்சலி செலுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை சார், பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு மூத்த நடிகைகளுக்கு வந்து மதிப்பளிப்பாங்களான்றது ஒரு கேள்வி தான். இப்போ இருக்கிற தற்கால நடிகைகளுக்கு வந்து இப்போ இளம் நடிகைகள் நடிக்கிறாங்க இல்லையா, அவங்க வீட்டில் யாராவது அவங்க பாட்டி இல்லை அவங்களுடைய தாத்தா அல்லது அவங்க வீட்டில் ஏதாவது வந்து ஒரு நாய்க்குட்டி பூனைக்குட்டி இந்த மாதிரி ஏதாவது இறந்துடுச்சுன்னா அதுக்கு வேணால் போவாங்க. இவங்கெல்லாம் ஒரு மூத்த நடிகை வந்து ஒரு பாட்டி வயதான நடிகைகள், இவங்கெல்லாம் 87 வயசு ஆயிடுச்சு. ஸோ இவங்களெல்லாம் அவங்க தேடி போவாங்களான்றது சந்தேகம்தான். இப்போ இருக்கிற எந்த நடிகரும் கூட நான் சொல்கிறேனே, அது பெரிய ஸ்டார்களாக இருக்கட்டும், வந்து இளம் வயதில் இப்போ வந்து இப்போ ரக்குடு பாயாக நடிக்கிறாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் மூத்த நடிகைகளுக்கெல்லாம் மதிப்பு கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு இல்லை. இளம் கதாநாயகிகளுக்கு வேணால் அவங்க வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்க வீட்டில் என்ன விஷயம் நடந்தாலும், அது நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அதில் போய் வந்து முதல் வரிசையில் நிற்பாங்க. அது பொக்கை எடுத்துகிட்டு போவாங்க, நல்ல விஷயமா இருந்தால், கெட்ட விஷயமா இருந்தால் மாலையோட போய் நிற்பாங்க. ஆனால் இது போன்ற மூத்த நடிகைகளை வந்து கேட்டால் மதிப்பளிக்கக்கூடிய அளவுக்கு இல்லை. அப்படி மதிப்பளிச்சிருந்தால் அவங்களுக்கு வந்து சினிமாவிலேயே வந்து கேட்டால் வாய்ப்புகள் கிடச்சிருக்கலாமே, கொடுத்துருக்கலாமே. ஒரு அம்மா கேரக்டருக்கு இல்லை அவங்களுக்கு பொருத்தமான ஒரு கேரக்டருக்கு கொடுத்துருக்கலாமே. இல்லையே, அந்த மாதிரி எதுவும் வந்து நடக்கலையே.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.